Hi friends, welcome to R2S kitchen. இன்றைக்கி இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டி கரப்பான்பூச்சி எங்கள் வீட்டில் நிறையவே சுற்றிட்டுருக்கு. நிறைய பேர் வீடியோவில் எனக்கு கமெண்ட் பண்ணுறது இதுதான். இந்த மாதிரி குட்டி குட்டி கரப்பான்பூச்சியை கிச்சன்லேருந்தும் வீட்டிலேருந்தும் எப்படி துரத்துறதுங்கிறது தான் நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் எப்படி எங்கள் வீட்டு கிச்சனில் இருக்கிற இந்த குட்டி கரப்பான்பூச்சியெல்லாம் எப்படி கம்மி பண்ணேங்கிறது தான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம காலையிலேருந்து வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாத்திரம் கழுவி வச்சாலும் கிச்சன் ஃபுல்லாக இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கிச்சனை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு இந்த மாதிரி தான் குட்டி கரப்பான்பூச்சி தொல்லை நிறைய இருந்துச்சு. அப்போ நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் அதை பார்த்துருந்தீங்க. கிட்டத்தட்ட 4 லட்சம் பேர் அந்த வீடியோவை பார்த்துருந்தீங்க. நிறைய பேர் அதில் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு. அதிலிருந்து இப்போ ஒரு 6 மாதம் ஆகுது, எனக்கு இந்த குட்டி கரப்பான்பூச்சி தொல்லை இல்லவே இல்லைங்க. நான் திடீர்னு தான் ஒரு நாள் நான் நல்லா நோட்டீஸ் பண்ண ஆரம்பித்தேன் குட்டி குட்டி கரப்பான்பூச்சிலாம் கிச்சனில் சுற்றினதை. அதனால நான் நேற்று என்ன பண்ணேன்னா, இதுக்காக ஒரு 2 லிக்யூடை ரெடி பண்ணி நான் வச்சேன். அதில் நிறைய கரப்பான்பூச்சி அதுக்குள்ளே வந்து விழுந்து செத்து இருந்துச்சு. இப்போ ரெண்டாவது நாளும் நான் அதே லிக்யூடை ரெடி பண்ணி வைக்க போகிறேன். அந்த 2 லிக்யூடு என்னங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள். அது வச்சா எந்த அளவுக்கு கரப்பான்பூச்சி விழுங்கிறதையும் நீங்கள் நேராகவே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டே கரப்பான்பூச்சி நிறைய விழுந்து கிடந்தது. இப்போ செகண்ட் டே வைக்கிறேன். எனக்கே தெரியாது எந்த அளவுக்கு கரப்பான்பூச்சி அதில் வந்து விழும்னு. வாங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, கிச்சன் மேடையில் உள்ள பாத்திரத்தை எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் கல்லுப்பு கொஞ்சமாக போட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது நல்லா கரையட்டும். அதுக்குள்ளே கேஸ் ஸ்டவ்வுக்கு மேலே இருக்கிற அந்த ஸ்டாண்ட் எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துருங்க. இதை எல்லாத்தையுமே எடுத்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, பர்னரில் தண்ணி எதுவும் படாமல் இருக்கிறதுக்காக 2 கொட்டாங்குச்சியையும் அதில் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா அந்த கல்லுப்பு தண்ணியை எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி தெளித்து விட்டுருங்க. ஃபுல்லாத்தையும் நீங்கள் தெளித்து விட்டுருங்க. இந்த கல்லுப்பு தண்ணி தெளிக்கிறதுனால கேஸ் ஸ்டவ்வில் இருக்கிற அழுக்கு எல்லாமே ஒரு 2 நிமிஷத்தில் சூப்பராக வந்துடும். அதே மாதிரி உங்கள் கிச்சன் மேடையில் எறும்புகள் ஏதாவது வந்துட்டு இருந்ததுன்னா இந்த உப்பு தண்ணியை நீங்கள் இந்த மாதிரி கரைச்சி ஊற்றி க்ளீன் பண்ணாலே எறும்பு தொல்லை இருக்கவே இருக்காது. எப்போவுமே தூங்கிறதுக்கு முன்னாடி கிச்சனை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம போகணும். அப்போ தான் ரொம்ப நீட்டாக இருக்கும். இது வந்து நான் ரெகுலராக ருட்டீனாக பண்ணுற ப்ராசஸ் தான். அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். எறும்புலாம் அதிகமாக வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி உப்பு தண்ணியை தெளித்து விட்டு நல்லா அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. டைல்ஸில் கூட இதை தெளித்து விட்டால் போதுங்க, சூப்பராக உங்களுக்கு அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே போயிடும். டெய்லியும் இந்த மாதிரி நம்ம தொடச்சிட்டு வந்தோன்னா இந்த வெயில் காலத்தில் இருக்கிற எறும்பு தொல்லையிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். கிச்சன் மேடை ஃபுல்லாக அழகாக தொடச்சி நல்லா ட்ரை பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு மேலே இருக்கிற கொட்டாங்குச்சியை நம்ம கண்டிப்பாக எடுத்துடணுங்க. கொட்டாங்குச்சி இருந்தாலே நிறைய கரப்பான்பூச்சி வரும். நம்ம அப்பப்போ நம்ம அப்படியே அசால்ட்டாக வைக்கிறதுனால தான் கரப்பான்பூச்சி வர ஆரம்பிக்குது. நமக்கே தெரியாமல் அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும். எனக்கும் அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு.
இப்போ இதிலெல்லாம் நான் குட்டி குட்டி மூடி போட்ட பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுப்பேன். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு இந்த மாதிரி செப்பரேட் பண்ணி வச்சுப்பேன். நான் இட்லிக்கு மாவு அரைக்கும் போது தான் இதை நான் எடுக்கும் போது கவனித்தேன், இதில் நிறைய கரப்பான்பூச்சி இருக்கிறத. இந்த துணிக்கு கீழே நிறைய இருந்துச்சு. அந்த வீடியோவையும் நீங்கள் இப்போ இதில் பார்ப்பீங்க, நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே நான் இப்போ க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இது கீழே வச்சுருக்க பாக்ஸு, கொட்டாங்குச்சி எல்லாத்தையுமே நான் எடுத்துக்க போகிறேன். எல்லாத்தையுமே நீட்டாக எடுத்துடணுங்க. இப்போ பாருங்கள், நான் இதை க்ளீன் பண்ண வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நிறைய குட்டி குட்டி கரப்பான்பூச்சிங்க. கொஞ்சம் பெரிய கரப்பான்பூச்சியாக இருந்தால் கூட நம்ம தொடப்பத்தை வச்சு அடிச்சிட முடியும். இந்த குட்டி கரப்பான்பூச்சியை அந்தளவுக்கு அடித்து எடுக்க முடியல. அது குடுகுடுன்னு எல்லாமே அங்கங்கே ஓடி போயிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்து அந்த துணியெல்லாம் உதறி ஃபுல்லாத்தையும் நான் வந்து பெருக்கி அள்ளிட்டேன். உங்களுக்கு பெருக்கும் போதே பார்த்தா தெரியும், எந்த அளவுக்கு வீடியோவில் தெரியுதுன்னு தெரியல. குட்டி குட்டி கரப்பான்பூச்சி நிறைய இருந்துச்சுங்க. எப்போவுமே நம்ம இந்த மாதிரி லிக்விட் செஞ்சு வைக்கும்போது அப்படியே வைக்காமல் அது இருந்த இடத்த எல்லாத்தையுமே நம்ம கிளியர் பண்ணிவிட்டு நம்ம எப்போவுமே எப்படி செட் பண்ணி வச்சுருந்தோமோ அதே மாதிரியே நம்ம செட் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் அதே இடத்துக்கு அது திரும்பவும் வரும்போது நம்ம இந்த லிக்விட் வைக்கும் போது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்குங்க. நான் அந்த துணியை கூட மாற்றவே இல்லை. அந்த துணியை நான் மாற்றணும்னு நினச்சேன், ஆனால் வேண்டாம், இப்படியே நம்ம செட் பண்ணி வச்சிட்டோன்னா அது அதே இடத்துக்கு வரும்போது நம்ம இந்த லிக்விட் வைக்கும்போது அதில் வந்து விழறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு டே வைக்கும் போது நல்லா க்ளீன் பண்ணலை, ஏன்னா அவசர அவசரமாக அதை பார்த்த உடனே நான் வைக்கணும்னு வச்சுட்டேன். இன்றைக்கி செகண்ட் டே வைக்கும்போது கொஞ்சம் நல்லா ப்ராப்பராக க்ளீன் பண்ணிட்டு வைக்கலாமேன்னு தான் நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நான் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது ஃபஸ்ட்டு லிக்விட் தான் நான் ரெடி பண்ண போகிறேன். அது எப்படின்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி வேஸ்ட்டு பாக்ஸ் இருக்கும். அந்த மாதிரி நம்ம தூர போடுறது மாதிரியான ஒரு பாக்ஸை ரெடி பண்ணிக்கோங்க. அதில் 2 கப்பு தண்ணி வச்சுக்கணும். ஃபுல்லாக தண்ணி ஊற்றாமல் ஒரு முக்கால் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. கொஞ்சம் கேப் இருக்கிறது மாதிரி பார்த்துக்கணும். இப்போ இதில் 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்குங்க. இது கூடவே சோடா உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஒரு அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லிக்விடில் இருக்கிற சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் தாங்க வைக்கணும். அப்போ தான் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதே நேரத்தில் நைட்டு நேரங்களில் இதை வைங்க, அப்போ தான் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை வச்சுட்டு லைட்டை உடனே ஆஃப் பண்ணிவிட்டு போயிருங்க. இருட்டு நேரத்தில் தான் அந்த குட்டி குட்டி கரப்பான்பூச்சி கிச்சனில் அங்கங்கே சுற்றிட்டு இருக்கும். இப்போ இது நல்லா கரைஞ்சிடுச்சு. அடுத்தது என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரு 2 சொட்டு தேங்காய் எண்ணெய் தான். அதை இந்த மாதிரி அந்த தண்ணி இல்லாத பகுதியில் நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. தேங்காய் எண்ணெயை தேய்க்கும் போது சப்போஸ் அந்த கரப்பான்பூச்சி உள்ளே வந்துட்டு அது திரும்ப மேலே ஏறி போகணும்னு நினச்சா கூட இந்த தேங்காய் எண்ணெய் வழுக்கி விட்டுரும். அதே மாதிரி கீழே அது எட்டி பார்க்கும் போதே கீழே கொஞ்சம் இறங்கினா கூட வழுக்கி விட்டு கீழே டக்குன்னு விழுந்துருங்க. இதே மாதிரி தான் நேற்று நான் வச்சுருந்தேன் நிறைய கரப்பான்பூச்சி இதுக்குள்ளே விழுந்துருந்துச்சு. அதே மாதிரி தான் இதையும் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போது இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் எங்கே கரப்பான்பூச்சி ஜாஸ்தியாக இருக்கோ அந்த இடத்துல வச்சு விட்டுருங்க. இந்த குட்டி குட்டி கரப்பான்பூச்சி எல்லாமே இந்த சர்க்கரையோட ஸ்மெல்லுக்கு நல்லா இழுத்து கொண்டு வருங்க. நாளைக்கு பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு. அடுத்தது நம்ம இன்னொரு லிக்விட் ரெடி பண்ணோன்னு சொன்னோம் இல்லையா, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கபோர்ட்குள்ளெல்லாம் குட்டி குட்டி கரப்பான்பூச்சி இருந்ததுன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சு பாருங்கள், ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். இதுக்கு 2 கப்பு தண்ணி, 1 ஸ்பூன் நல்லா புளிச்ச தயிரை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த புளிச்ச தயிருக்குமே இந்த கரப்பான்பூச்சிகளை இழுத்து கொண்டு வர தன்மை இருக்குங்க. அதோட சர்க்கரையும் சேர்த்து நம்ம பண்ணும்போது இதுக்குள்ளேயும் கரப்பான்பூச்சி வந்து விழறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது. கபோர்டுக்குள்ளே நான் நேற்று ரெடி பண்ணி வச்சு பார்க்கல, இன்றைக்கி தான் நான் வச்சு பார்க்க போகிறேன். நாளைக்கு காலையில் தான் எனக்குமே தெரியும் இதில் விழுதா இல்லையான்னு. இப்போ இதில் நம்ம வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நல்லா ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வைங்க. ஏன்னா அந்த சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சிருக்கணும். இப்போ இதை நம்ம வச்சிடலாம். இதை வச்சுட்டு நம்ம லைட்டை உடனே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கிளம்பிட வேண்டிதான். அப்போ தான் காலையில் வந்து பார்க்கும்போது தெரியும். இது அடுத்த நாள் மார்னிங் ஒரு 5:30 இருக்கும். நான் லைட் எதுவுமே போடலை. நான் வந்து ஃபோனோட லைட்டில் தான் நான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பாருங்கள் கரப்பான்பூச்சி எப்படி மேலே ஏறிட்டுருக்குன்னு. இப்போ லைட் போட்டுட்டு பார்க்கலாங்க. லைட்டு போட்டோன்னா அது கண்டிப்பாக ஓடி போயிடும். வாங்க அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவ்வளோதான், அது ஓடி போயிடுச்சுங்க. உள்ளே விழுந்துச்சா என்னன்னு தெரியல. பாருங்கள் எந்த அளவுக்கு கரப்பான்பூச்சி கீழே விழுந்து செத்துருக்குன்னு. நல்லா சூப்பராக நிறைய கரப்பான்பூச்சி குட்டி குட்டியாக கீழே விழுந்திருக்கு. சூப்பராக இந்த லிக்யூடு எனக்கு ஒர்க் ஆச்சு. அடுத்தது கபோர்டில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதில் நிறைய கரப்பான்பூச்சி விழுந்திருந்தது. இதில் எத்தனை விழுந்திருக்குன்னு தெரியல. 1 2 தான் இருக்குது. சரி, நம்ம இதை வேணால் கலந்து பார்க்கலாம். அடியில் இருக்கிறது மாதிரி இருக்குது. இப்போ ஒரு கரண்டி எடுத்து நான் இதை கலந்து பார்க்குறேன் எந்த அளவுக்கு இதில் விழுந்திருக்குன்னு. தயிர் போட்டிருக்கிறதுனால அந்த அளவுக்கு தெரிய மாட்டுது. நான் நல்லா கலந்து காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இதுலேயுமே நிறைய விழுந்திருக்குங்க, குட்டி குட்டியாக விழுந்திருக்கு. 2-3 பெருசும் இதில் விழுந்திருக்கு. இந்த மாதிரி கரப்பான்பூச்சியெல்லாம் நம்ம விரட்டெல்லாம் முடியாது. இந்த மாதிரி லிக்விடை ரெடி பண்ணி நம்ம வேணால் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ண முடியும். பாருங்கள், இது எனக்கு ரொம்பவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன தான் நம்ம இந்த மாதிரி லிக்விட் செஞ்சு வச்சாலும் மெயின்டைன் பண்ணிகிட்டே வரணுங்க. கிச்சனை க்ளீன் பண்ணிகிட்டே வரணும். கொஞ்சம் நம்ம சோம்பேறித்தனம் பண்ணி விட்டாலே இந்த மாதிரி கரப்பான்பூச்சிலாம் நிறைய சுற்ற ஆரம்பிச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.